சந்தோஷமா இருக்கிறீங்களா? சந்தோஷமா இருக்கிறவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். Praise the Lord. காலை வேளைக்காக ஆண்டவரை மகிமைப்படுத்துகிறேன். இந்த நாளிலும் உங்களோடு இருக்க தேவன் எனக்கும் செய்த கிருபைக்காக ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். ஹல்லேலூயா. கர்த்தர் பெரியவர். ஆமென். இவ்வளவு நேரமும் நம்ம ஜெபித்து பாடல் ஆராதனை சந்தோஷமாக இருந்தோம். ஒரு சிறிய செய்தி உங்களோடு கூட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். யோவான் எழுதின சுவிசேஷம், யோவான் ஒன்றாம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனம். அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். ஹல்லேலூயா. தேவனுடைய பிள்ளைகள் யார்? தேவ பிள்ளைகள். தேவ பிள்ளைகள் யார்? அதுதான் இந்த உலகத்துல இயேசுவை ஏற்றுக்கொண்டவர்களுக்கு ஒரு பெயர் உண்டு. என்ன தெரியுமா? தேவனுடைய பிள்ளைகள். ரட்சிக்கப்படும் பொழுதே நம்ம சொல்லுவார்கள், நம்ம எல்லாம் தேவனுடைய பிள்ளைகள் என்று சொல்லி. ஆமேன். அதனால் தான் ஆண்டவர் நம்ம அப்பா பிதாவே என்று அழைக்கிறோம். காரணம், அவருடைய அவர் நமக்கு தகப்பன், அவருடைய பிள்ளைகளாக நாம் இருக்கிறோம். அதனால தான் அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாய் இருக்கிறோம். நீங்களும் நானும் பிள்ளைகளா என்பதைத்தான் இந்த காலை வேளையிலே நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டும். நாம் நூறு சதவீதம் அவருடைய பிள்ளைகளாய் வாழ்ந்தால் அவருடைய எல்லாவித ஆசீர்வாதங்களுக்கும் நாம் பாத்திரவான்களாக மாறுவோம். ஹல்லேலூயா. நூறு பர்சன்ட் அவருடைய பிள்ளைகளாக இருந்தால் மட்டும்தான் அவருடைய சகலவிதமான ஆசீர்வாதங்களும் நமக்கு கிடைக்கும். தேவ பிள்ளைகள் எப்படி இருக்க வேண்டும்? வேகமாக நான் சொல்லி முடித்து விடுகிறேன். ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்களை வாசியுங்கள். ரோமருக்கு எழுதின ஒன்றாவதாக ரோமருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரம் பதினேழு பதினாறு பதினேழு வசனங்கள்.
ஆவியானவர் தாமே நம்முடைய ஆவியுடனே கூட சாட்சி கொடுக்கிறார். நாம் பிள்ளைகளானால் சுதந்திரருமாமே.
நாம் பிள்ளை, நம்ம பிள்ளைகளானா சுதந்திரராமே. அது மட்டுமல்ல, நம்ம பிள்ளைகளானா இயேசுவை குறித்து என்ன செய்ய வேண்டும்? சாட்சி கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். நாமும் இயேசுவை குறித்து சாட்சி கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். அவரும் நம்மை குறித்து சாட்சி கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். பிள்ளைகள் என்று சொன்னால் சாட்சி உள்ள ஒரு வாழ்க்கை வாழ வேண்டும். அதைத்தான் ஆண்டவர் விரும்புகிறார். ஹல்லேலூயா. இயேசுவை குறித்து சாட்சி கொடுக்கிற பிள்ளைகளாக நம்முடைய வாழ்க்கை இருக்க வேண்டும். சும்மா நம்ம வந்து போறது அல்ல, இயேசுவை குறித்து சாட்சி சொல்ல வேண்டும். நம்மை குறித்து ஆண்டவர் சாட்சி சொல்லணும். எப்படி? என்னுடைய பிள்ளை, என்னுடைய பிள்ளை, சுபாவத்தில் என்னுடைய பிள்ளை, நடக்கையில் என்னுடைய பிள்ளை, என்னுடைய பேச்சில் என்னுடைய பிள்ளை, கண்களின் பார்வையில் என்னுடைய பிள்ளை என்ற எண்ணம் ஆண்டவருக்கு நம்மை குறித்திருக்க வேண்டும். நாமும் நாம் ஆண்டவரை குறித்து எல்லா இடங்களிலும் சாட்சி கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். பவுல் சாட்சி கொடுத்தான். பவுல் சாட்சி கொடுத்தானா? பவுல் இயேசுவை இயேசுவை குறித்து சாட்சி கொடுத்தான் என்று பார்க்கிறோம். ஹல்லேலூயா. பவுல் சொல்லுவான், ஒரு நாளிலே நான் கிறிஸ்தவர்களை துன்பப்படுத்துகிறவர்களாக இருந்தேன். ஆனால் ஒரு நாள் நான் தமஸ்கு வழியாக சென்று கொண்டிருக்கும் பொழுது அந்த ஒளியை நான் கண்டேன். என்னோடு பேசின அந்த ஆண்டவருடைய சத்தத்தை நான் கேட்டேன் என்று சொல்லி தெருவெங்கும் போய் சாட்சி சொன்னான். யோவான் ஸ்நாபகன் சாட்சி சொன்னான். என்ன சாட்சி சொன்னான்? என்ன எனக்கு பின் வருகிறவர் என்னிலும் வல்லவர் என்று சொன்னான். அவருடைய பாதரட்சையை அவிழ்ப்பதற்கு நான் பாத்திரவான் அல்ல என்று சொன்னான். சாட்சி கொடுத்தான். ஹல்லேலூயா. பேதுரு சொன்னான், நீங்கள் சிலுவையில் அறைந்த இயேசுவை உயிரோடு எழுப்பினதை நாங்கள் கண்டோம் என்று சாட்சி சொன்னான். ஒரு நாளில் அவன் பயந்தவன் தான். சரிதானே? பயந்தவன் தான். ஒரு நாள் மறுதளித்தவன் தான். ஒரு நாளிலே அவன் மற்றவர்களிடத்துல அவரை நான் அறியேன் என்று சொன்னவன் தான். ஆனால் அந்த அபிஷேகம் அவனுக்குள்ள இறங்கின பிறகு அவன் தைரியமாக தெரு தெருவாக நின்று சாட்சி சொன்னான், நீங்கள் சிலுவையில் அறைந்த இந்த இயேசுவை உயிரோடு எழுப்பினார், எழும் எழும்பினார் என்று நாங்கள் சாட்சி என்று சொன்னான். அருமையான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் அதனால தான் இயேசுவை குறித்து நம்ம தேவனுடைய பிள்ளைகள் என்று சொன்னால் நாம் இயேசுவை குறித்து சாட்சி சொல்லுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஆமென். நாம் இயேசுவை குறித்து சாட்சி சொல்ல வேண்டும். அவர் நம்முடைய ஜீவன், அவர் நம்முடைய எல்லாவற்றுக்கும் எல்லாம் காரணம் என்ன? நாம் அவருடைய பிள்ளைகள். பிள்ளைகள் என்று சொன்னால் நாம் சாட்சியுடையவர்களாக இருக்க வேண்டும், சாட்சி சொல்லுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஆமென். அதுதான் தேவனுடைய பிள்ளை. அதனால தான் வேதம் சொல்றது, தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். ஆமென். அவரை ஏற்றுக்கொண்டு அவரை விசுவாசிக்கிற நீங்களும் நானும் நம்முடைய வாழ்க்கை அவருடைய பிள்ளைகளாய் வாழணும். அவருடைய பிள்ளைகள் என்று சொன்னால் சாட்சி உள்ளவர்களாக வாழணும், சாட்சி கொடுக்கிறவர்களாக வாழணும். நாம் எப்படி இருக்கிறோம்? இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டை ஆண்டவர் நமக்கு இலவசமாய் கொடுத்திருக்கிறார் என்று சொன்னால் நாம் அநேக இடங்களுக்கு சென்று அவருக்கு சாட்சி கொடுக்கிறவர்களாய் வாழ வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும் பொழுது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயாவிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தம் போய் எனக்கு சாட்சிகளா இருக்கணும்னு ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அவர் பிள்ளைகள் என்று சொன்னா ஆண்டவரை சாட்சி சொல்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஞாயிற்றுக்கிழமை எழும்பி சர்ச்சில் தலைவலி வந்து காய்ச்சல் வந்து அந்த சாட்சி இல்லை. ஹல்லேலூயா. அவர் ஜீவிக்கிற தேவன் என்னுடைய ஆண்டவர், பாவத்துக்கு மரித்தவர் என்று சொல்லணும். பாவத்தின் சம்பளம் மரணம், மரணத்தை ஜெயிக்க உயிரோடு எழுந்த அந்த இயேசுவை குறித்து சாட்சி சொல்ல வேண்டும். ஹல்லேலூயா. ஒன்று, நம்ம சாட்சி உள்ளவர்களாக இருக்க, சாட்சி உட சொல்லுகிறவர் இயேசு தேவ பிள்ளைகள் என்று சொன்னால் இயேசுவை குறித்து சாட்சி சொல்லுகிறவர்களாக இருக்க வேண்டும். இரண்டாவது வாசியுங்கள் யோவான், நான் வேகமாக முடித்து விடுகிறேன். இரண்டாவது யோவான் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் மூன்று முதல் உள்ள வசனங்களை வாசியுங்கள். யோவான் இருபத்தி ஒன்று மூன்று முதல் உள்ள வசனங்கள்.
சீமோன் பேதுரு மற்றவர்களை நோக்கி, மீன் பிடிக்க போகிறேன் என்றான்.
ஏ ஏ ஏ
அதற்கு அவர்கள், நாங்களும் உம்முடனே கூட வருகிறோம் என்றார்கள்.
ம்
அவர்கள் புறப்பட்டு போய் உடனே படவேறினார்கள்.
ஆ சரி, இது நம்ம நீங்கள் வீட்டில் போய் வாசிச்சு பாருங்க. மூன்று முதல் உள்ள வசனங்களை வாசிக்கும் பொழுது உங்களுக்கு அது தெரியும். ரெண்டாவதாக, ஒரு தேவனுடைய பிள்ளை என்று சொன்னால் எந்த சூழ்நிலைகள் நம்முடைய வாழ்க்கையில வந்தாலும் நம்ம என்ன செய்யக்கூடாது? பின்வாங்கி போகக்கூடாது. ஒரு அலையில சொல்லுங்களேன், சத்தமா ஒரு அலையில சொல்லுங்க. எந்த சூழ்நிலைகள் வந்தாலும் நம்ம என்ன செய்யக்கூடாது? பின்வாங்கி போகக்கூடாது. இங்கே பார்ப்போம் என்று சொன்னால் பிரச்சனை என்ன? இயேசு மரித்தார், அடக்கம் பண்ணப்பட்டார், உயிரோடு எழுந்தார். அப்புறம் பேதுருவும் சீசர்களும் எல்லாரும் ஒரு இடத்துல கூடியிருக்கிறார்கள். நம்மோடு கூட இருந்த இயேசுவை கா இயேசுவை காணோம். சரிதானே? இயேசுவை காணோம், இயேசு போய்விட்டாரு. அடுத்து நம்ம என்ன செய்வோம்? ஹல்லேலூயா. சீசர்கள் எல்லாரும் உட்கார்ந்து இருக்கிறாரு. இவங்க எல்லாம் வந்து நல்ல அழகா சாப்பிட்டு எடுத்து சந்தோஷமா இருந்தாங்க. சரிதானே? இலவசமா சாப்பிட்டு அப்படி ஜாலியா எல்லாம் இருந்தாங்க. இப்போ வந்து இயேசு இல்லை. அப்புறம் என்ன பண்றது? என்ன பார்த்தார்கள் பார்த்தார்கள் பார்க்கும் பொழுது என்ன சொன்ன பேதுரு சொன்னா, நமக்கு மீன் பிடிக்க போவோம், பழைய தொழிலுக்கு போவோம். ஹல்லேலூயா. பழைய வாழ்க்கைக்கு போய்விடுவோம் என்று சொன்னான். அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, சூழ்நிலைகள் நம்முடைய வாழ்க்கையில் மாறும் பொழுது நம்ம என்ன செய்யக்கூடாது? இந்த இயேசுவை விட்டு பின்வாங்கி செல்லக்கூடாது. வாழ்க்கையில நம்மளுக்கு கஷ்டங்கள் வரும், பிரச்சனைகள் வரும், உபத்திரவங்கள் வரும், போராட்டங்கள் வரும், சொல்ல ஒண்ணாத காரியங்கள் எது வேண்டுமென்றாலும் நடக்கும். ஆனால் வேதம் சொல்லுகிறது, உண்மை உன்னை அழைத்தவர் உண்மை உள்ளவர், முடிவு பரியந்தம் உன்னை நடத்துவேன் என்று வாக்கு கொடுத்த இந்த ஆண்டவரை விட்டு எந்த சூழ்நிலையிலும் நீ பின்வாங்கி செல்லவே கூடாது. ஹல்லேலூயா. பின்வாங்கி போனா நமக்கு என்ன கிடைக்காது? ஆசீர்வாதம் கிடைக்கவே கிடைக்காது. ஹல்லேலூயா. ஆமென். அங்க போனாங்க, கடலுக்கு போனாங்க, கடலுக்கு போனாங்க, வலைய போட்டாங்க. ஏதாவது கிடைச்சதா? ஏதாவது கிடைச்சதா? ஒன்றுமில்லை. இரவு முழுவதும் பிரயாசப்பட்டும் அவர்களுக்கு ஒன்றுமே கிடைக்கல. இயேசு இல்லாத வாழ்க்கை அதுதான். அதனால தான் ஆண்டவர் சொன்னார், என்னுடைய பிள்ளைகள் எந்த சூழ்நிலைகள் வந்தாலும் அவரை விட்டு பின்வாங்கி போகக்கூடாது. ஹல்லேலூயா. ஒருவேளை இன்றைக்கு ஏதோ ஒரு காரியத்தின் நிமித்தம் நீங்கள் பின்வாங்கி இருக்கலாம், ஜெபத்திலே பின்வாங்கி இருக்கலாம், ஆராதிப்பதிலே பின்வாங்கி போயிருக்கலாம், ஊழியம் செய்வதிலே ஒரு பின்வாங்கல் காணப்படலாம். சூழ்நிலைகள் உங்களுக்கு எது நான் அனுகூலமாக இல்லை என்று சொல்லி சோர்ந்து போய் உட்கார்ந்திருக்கலாம்.
ஜபத்திலே குறைவுள்ளவர்களாக இருக்கலாம். என்ன ஜெபித்து எதுவும் கிடைக்கல, இத்தனை வருஷமா ஜெபிக்கிறேன் நடக்கதில்லை, பிள்ளையின் குடிப்பழக்கம் மாறவில்லை, அல்லது என்ன சாதனம் எனக்கு கிடைக்கவில்லை அப்படி என்று சொல்லி ஒரு வேதனை சோதனையோடு கூட நீ பின்வாங்கி போயிருக்கலாம். ஆண்டவர் சொல்றார், இன்றைக்கு சொல்லுகிறாரு, மகனே மகளே, அந்த சூழ்நிலையை விட்டு நீ வா. ஹல்லேலூயா. இன்றைக்கு அவர் உன்னை தன்னுடைய சொந்த பிள்ளையாக ஏற்றுக்கொண்டு ஒரு பிள்ளைக்குள்ள எல்லாவித நன்மைகளையும் ஆசீர்வாதங்களை தருவதற்கு நம்முடைய தகப்பன் வல்லமை உள்ளவர். ஹல்லேலூயா. அவர் வல்லமை உள்ள தேவன். Praise the Lord. அதனால எந்த சூழ்நிலைகள் வந்தாலும் இந்த ஆண்டவரை விட்டு என்ன செய்யக்கூடாது? பின்வாங்கி போய்விடக்கூடாது. பிசாசு எவ்வளவோ பிரச்சனைகளை கொண்டு வருவான், எவ்வளவோ சோதனைகளை கொண்டு வருவான், எவ்வளவோ உபத்திரவங்களை கொண்டு வருவான், வியாதிகளை கொண்டு வருவான். ஆனால் என்ன செய்யக்கூடாது? பின்வாங்கி போகக்கூடாது. வேதம் சொல்லுகிறது, பின்வாங்கி போவானானால் அவன் மேல் என் ஆத்துமா பிரியமாயிராது. பின்வாங்கி போன அவ்வளவுதான். யூதாஸ் என்ற ஒரு மனிதன் இருந்தான். அவன் என்ன செய்தான்? பின்வாங்கி போனான். பணத்திற்கு ஆசைப்பட்டு அவன் என்ன செய்தான்? பின்வாங்கி போனான். அவன் அவனுடைய நிலைமை உங்களுக்கு தெரியும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பிலேயாம் என்று சொல்லி ஒருவன் இருந்தான், ஒரு தீர்க்கதரிசி, சரிதானே? அவன் இந்த உலகத்தின் மேல் ஆசை வைத்து, இந்த பிரபஞ்சத்தின் மேல் ஆசை வைத்து அவன் என்ன ஒரு பாலாக்கோட கூட போனான். அவனுடைய நிலைமை அந்த போர்க்களத்திலேயே அவன் கொல்லப்பட்டான். ஹல்லேலூயா. சூழ்நிலைகள், பணம் வரும் என்று சொன்னால் பணத்திற்காக நம்மை எந்த சூழ்நிலைகளிலும் மாற்றிக்கொள்ளக்கூடாது. ஹல்லேலூயா. பதவி வரும் பொழுது பதவி வருது என்று சொல்லி நம் இருக்கிற அந்த கிறிஸ்துவின் அன்பை விட்டு மாறிவிடக்கூடாது. ஹல்லேலூயா. பேரும் புகழும் வரும் பொழுது இந்த இயேசுவின் அன்பை விட்டு மாறிவிடக்கூடாது. எந்த சூழ்நிலையா இருந்தாலும் அவரை விட்டு பின்வாங்கி போகாமல் இருக்க வேண்டும். அவன்தான் தேவனுடைய பிள்ளை. ஹல்லேலூயா. அதுதான் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே. ஆமென். இன்றைக்கு ஒருவேளை ஏதோ ஒரு சூழ்நிலையிலே பின்வாங்கி இருந்தா ஆண்டவர் சொல்றாரு, நீ என்ன செய், அந்த நிலைமையை விட்டு வா, உன்னை அவர் பிள்ளையாக சேர்த்து கொண்டு உன்னை அவர் ஆசீர்வதிப்பதற்கு உண்மையுள்ளவராகவே இருக்கிறார். ஹல்லேலூயா சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. அடுத்தபடியாக ஒரு குறிப்பை கூட வாசியுங்கள். எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசியுங்கள். எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் எட்டாம் வசனம்.
அந்தகாரமாய் இருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாய் இருக்கிறீர்கள்.
இருந்தீர்கள், இப்பொழுதோ கர்த்தருக்குள் வெளிச்சமாயிருக்கிறீர்கள்,
வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள்.
வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடந்து கொள்ளுங்கள். அடுத்து மூன்றாவதாக எப்படி நடந்து கொள்ள வேண்டுமாம்? வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் நடக்கணும், இருளின் பிள்ளைகள் அல்ல. இருளின் பிள்ளைகள் என்றால் பிசாசின் பிசாசினுடைய செய்கைப்படி நடக்கிறவன். கோபம், சண்டை, சச்சரவு, போட்டி, பொறாமை, எரிச்சல், நான் பெரியவனா நீ பெரியவனா, ஆ, சரிதானே? இவைகளெல்லாம் வந்து இருட்டின் அதிகாரங்கள். ஒரு காலத்துல நம்ம அப்படி இருந்தோம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, நீ என்னுடைய பிள்ளையான பிறகு இவைகளை எல்லாம் விட்டு வெளிச்சத்தின் பிள்ளைகளாக இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. பாவத்தை விட்டு விலகி இருக்கிற நம்ம ஒவ்வொரு நாளும் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் வாழ வேண்டும். ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து வாழ வேண்டும். உங்கள் வீட்டிலும் சரி, உங்கள் சபைகளிலும் சரி, குடும்பத்திலும் எந்த இடத்திலா இருந்தாலும் சரி, இயேசுவை பிரதிபலிக்கிறவர்களாக மாற வேண்டும். அதுதான் வெளிச்சத்தின் பிள்ளைகள். அப்படி வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் வாழ்ந்தால்தான் ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லுவார், என்னுடைய பிள்ளை என்று சொல்லி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நம்ம இருட்டினுடைய எல்லா கிரியைகளையும் அகற்ற வேண்டும். ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசிங்கள். ஒன்று யோவான் மூன்று பத்து வாசியுங்கள் வேகமாக.
தேவனுடைய பிள்ளைகள் இன்னார் என்றும் பிசாசின் பிள்ளைகள் இன்னார் என்றும் வெளிப்படும். நீதியை செய்யாமலும்
நீதியை செய்யாமலும்
தன் சகோதரனில் அன்பு கூறாமலும் இருக்கிற எவனும்
தன் சகோதரனில் அன்பு கூறாமல் இருக்கிற எவனும்
தேவனால் உண்டானவன் அல்ல.
தேவனால் உண்டானவன் அல்ல. ஹல்லேலூயா. அப்ப என்ன செய்யணும்? அடுத்தவரிடத்தில் அன்பு கூற வேண்டும். போட்டி, பொறாமை, எரிச்சல், கோபம் இவைகள் எல்லாம் இருக்கக்கூடாது. இருந்தா தேவ பிள்ளைகள் கிடையாது. Praise the Lord. வேதம் சொல்லுகிறது, நான் சொல்லவில்லை. இவைகளின் ஒன்றும் இருக்கக்கூடாது. அன்பு வைக்கணும். எல்லாரும் ஒவ்வொரு மேலும் அன்பு. நம்ம சொல்லுவோமே, எல்லாவற்றிலும் பிரதானம் அன்பு தான். எவ்வளவு கைத்தட்டினாலும் சரி, அந்நிய பாஷை பேசினாலும் சரி, paadal பாடினாலும் சரி, என்ன செய்தாலும் சரி, எல்லாத்துல என்ன சரி, அன்பு பிரதானம். அதனால தான் இங்கே வசனம் சொல்லுகிறது, நீ மற்றவர்கள் மேல அன்பு காட்ட வேண்டும், அவன்தான் தேவ பிள்ளை. இப்படி வாழ்கிறவன். யோவான் பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தாறாம் வசனத்தை வாசிங்கள். யோவான் பன்னிரெண்டாம் அதிகாரம் முப்பத்தாறாம் வசனம்.
ஒளி உங்களோடு இருக்கையில் நீங்கள் ஒளியின் பிள்ளைகள் ஆகும்படிக்கு ஒளியினிடத்தில் விசுவாசமாய் இருங்கள் என்றார்.
ஏ ஏ ஏ ஒளி யார்? இயேசு. இந்த ஒளியின் இடத்துல விசுவாசம் வைக்கிறவன் தான் ஒளியின் பிள்ளை. ஹல்லேலூயா, ஆமென். வெளிச்சத்தின் பிள்ளைகள் என்று சொன்னால் ஒளியாகிய இயேசுவின் மேல விசுவாசம் வைக்கணும். எந்த சூழ்நிலை வந்தாலும் இயேசு என்னை கைவிட மாட்டார் என்று விசுவாசிக்க வேண்டும். ஒரு அலையில சொல்லுங்களேன், ஒரு அலையில சொல்லுங்களேன், சத்தமா சொல்லுங்களேன். எந்த சூழ்நிலைகள் வந்தாலும், எந்த காரியங்கள் நம்முடைய வாழ்க்கையில வந்தாலும், இந்த இயேசு நம்மை ஒரு பொழுதும் கைவிட மாட்டார் என்றுள்ள அந்த எண்ணம், அந்த விசுவாசம் நமக்குள்ள இருக்க வேண்டும். அவன்தான் ஆண்டவருடைய பிள்ளை, இயேசுவின் பிள்ளை, அவன்தான் வெளிச்சத்தின் பிள்ளை. ஹல்லேலூயா. நீங்கள் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். இருட்டின் அதிகாரங்கள் மாறப்பட்டவர்கள் நாம். இருட்டின் சுபாவங்கள் நம்மளை விட்டு மாறி நம்ம என்ன செய்யணும்? வெளிச்சத்தின் பிள்ளைகளாக வாழ வேண்டும். ரோமர் எட்டாம் அதிகாரம் முப்பத்தாறு, முப்பத்தேழு, முப்பத்தேழு, முப்பத்தொன்பது வசனங்களை நீங்கள் வாசித்து பாருங்கள். ஒரு தேவனுடைய பிள்ளை எப்படி இருக்க வேண்டும் என்று தெரியும். ரோமர் எட்டு முப்பத்தாறு முதல் வாசிங்க.
கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்?
ஆ இவன் தான் தேவனுடைய பிள்ளை, தேவனுடைய பிள்ளை எப்படி இருக்கணும்? கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்?
உபத்திரவமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே
உபத்திரவமோ வியாகுலமோ துன்பமோ பசியோ நிர்வாணமோ நாசமோசமோ பட்டயமோ இவை எல்லாவற்றிலேயும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே
முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாய் இருக்கிறோமே. மரணமானாலும் ஜீவனானாலும் தேவதூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வரும் காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவில் உள்ள
மரணமானாலும் ஜீவனானாலும் தேவதூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமைகளானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவில் உள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாது.
தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன்.
அதுதான் ஒரு தேவனுடைய பிள்ளை. ஹல்லேலூயா. புரியுதா? சூழ்நிலைகள் நிறைய வரும், இதை விளக்கி சொல்வதற்கு நேரமில்லை. சூழ்நிலைகள் எது வரும், எந்த சூழ்நிலை வந்தாலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை என்ன செய்யக்கூடாது? பிரிக்க கூடாது. அதுதான் தேவனுடைய பிள்ளை. ஹல்லேலூயா, ஆமென். மரணமானாலும் ஜீவனானாலும் எதுவானாலும் நம்ம ஆண்டவருடைய அன்பை விட்டு நம்ம பிரிக்க கூடாது. Praise the Lord. அப்படி வாழ்ந்தால்தான் தேவ பிள்ளை. அவனைத்தான் ஆண்டவர் ஒரு நாள் சொல்லுவாரு, உண்மையும் உத்தமமான ஊழியக்காரனே வா, இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக நான் உனக்காக ஆயத்தம் பண்ணி கொண்டிருக்கிற அந்த அரண்மனையிலே பிரவேசி என்று சொல்வார். கொட்டாரங்கள், மலையாளத்தில் ஒருத்தர் சொன்னார், நமக்காக ஆண்டவர் கொட்டாரங்கள். தமிழ் பைபிள்ல என்ன தெரியும், உனக்கு ஒரு இடத்தை ஆயத்தம் பண்ணுகிறேன் என்று இருக்கிறது. மலையாளத்தில் ஒருத்தர் அதுக்கு ஒரு விளக்கம் கொடுத்தார், கொட்டாரங்கள், நமக்கு அரண்மனைகள். ஒருவேளை இங்க உனக்கு வீடு இல்லாமல் இருக்கலாம், இங்க ஒரு சிறிய வீடாக இருக்கலாம், ஆனால் இந்த ஆண்டவரை மரணமானாலும் ஜீவனானாலும் எந்த சூழ்நிலையானாலும் விட்டுவிடாமல் அவருக்கென்று அவருக்காக வாழ்வீர்கள் என்று சொன்னால் அவர் உனக்கு வாக்கு கொடுக்கிறார், உனக்கு ஒரு கொட்டாரத்தை நான் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறேன். ஒரு அலையில சொல்லுங்களேன், ஹல்லேலூயா, ஆமென். அதனால் அவர்கள் தான் தேவ பிள்ளைகள். எந்த சூழ்நிலை வந்தாலும் இயேசுவின் அன்பை விட்டு மாறக்கூடாது. பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் பதினாலு பதினைந்து வசனங்களை கூட வாசித்து நான் முடித்து விடுகிறேன். பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் பதினாலு பதினைந்து வாச பதினைந்தாம் வசனம். நான் வீணாக ஓடினதும்
ஓடினதும் வீணாக பிரயாசப்பட்டதும் இல்லை என்கிற மகிழ்ச்சி
இந்த பிரயாசங்கள் எல்லாம், செவ்வாய்க்கிழமை வாங்க வாங்க வாங்கன்னு உங்களை கூப்பிட்டு மைக் செட்டு வச்சு சரிதானே பாடி எல்லாம் செய்து இதெல்லாம் வீணாக போகக்கூடாது. வாசிங்க. இந்த
கிறிஸ்துவின் நாளில் எனக்கு உண்டாயிருப்பதற்கு
கிறிஸ்துவின் நாளில் இவையெல்லாம் வீண் அல்ல, ஹல்லேலூயா என்று உண்டாயிருக்கும்படிக்கு
ஜீவ வசனத்தை பிடித்து கொண்டு
ஜீவ வசனத்தை, இந்த வசனத்தை பிடிச்சு கொள்ளுங்க. வசனத்தை பிடித்து கொண்டு
உலகத்திலே சுடர்களைப் போல பிரகாசிக்கிற நீங்கள்
உலகத்திலே சுடர்களைப் போல பிரகாசிக்கிற நீங்கள் கோணலும் மாறுபாடுமான சந்ததி நடுவில் குற்றமற்றவர்களாய், கபடற்றவர்களாய்,
கோணலும் மாறுபாடுமான சந்ததியின் நடுவிலே குற்றமற்றவர்களும் கபடற்றவர்களும் தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளுமாய் இருக்கும்படிக்கு
தேவனுடைய மாசற்ற பிள்ளைகளா, அதான் மாசற்ற பிள்ளைகளா இருக்கும்படிக்கு எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாம.
எல்லாவற்றையும் முறுமுறுப்பில்லாமலும்
முறு முறுமுறுக்கிறீங்களா? முறுமுறுப்பில் நான் விளக்க நேரம் இல்லை.
தர்க்கிப்பில்லாமலும் செய்யுங்கள்.
தர்க்கிப்பில்லாமலும் செய்யுங்க. முறுமுறுக்கிறீங்களா? தர்க்கிப்பு இருக்கிறதா? வாக்குவாதம் இருக்கிறதா? ஊழியம்னு சொன்னா எல்லா காரியமும் சின்சியரா செய்யணும். அவ செய்யட்டு, இவ செய்யட்டு, அவங்க செய்யட்டு, இவங்க, முறுமுறுக்கவே கூடாது. ஹல்லேலூயா. முறுமுறுத்தவர்கள் பரலோகம் போனார்களா? கானானுக்கு போனார்களா? எகிப்தின் அடிமைத்தனத்திலிருந்து வரும் பொழுது நிறைய பேர் முறுமுறுத்தார்கள். வழியில முறுமுறுத்தவர்கள் எல்லாம் வழியில என்ன செய்தார்கள்? ஆட்டம் க்ளோஸ். அதனால தாண்டவர் சொல்ற, எந்த காரியம் கர்த்தர் நிமித்தம் செய்கிற எந்த காரியத்துக்கும் முறுமுறுக்கவே கூடாது. வசனம் சொல்லுகிறது. ஹல்லேலூயா. முறுமுறுப்பில்லாமல் தர்க்கிப்பில்லாமல் இந்த ஓட்டத்தை நம்ம ஜெயமாக ஓடுவோம். இந்த உலகத்தில் அநேகரை ஆயத்தப்படுத்துவோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். எல்லாரும் எழும்பி நிற்போமே. ஹல்லேலூயா. எல்லாரும் எழும்பி நிற்போம். Praise the Lord. நேரம் சுருக்கமாக இருக்கிற காரணத்தினாலே நான் சீக்கிரம் முடித்து விடுகிறேன். Praise the Lord. ஹல்லேலூயா. எல்லாம் முறுமுறுப்பு இல்லாமல் எல்லாரும் கரங்களை தட்டி, கண்களை மூடி கரங்களை தட்டி, ஆமென். ஒன்றுக்கு முறுமுறுப்பு இல்லாமல் சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற இந்த காரியத்தை நீ தேவ பிள்ளை என்பதை மனதிலே வைத்துக் கொண்டு நம்ம ஆராதிப்போம், நம்ம செய்வோம். நம்முடைய லட்சியம் பரலோகமா இருக்கணும். ஹல்லேலூயா. ஹால எல்லா கரங்களை தட்டி, ஆமென். எல்லா உற்சாகமாக அபிஷேகத்தோட கரங்களை தட்டி ஆண்டவர் இன்றைக்கு ஒரு விடுதலை உங்களுக்கு தருகிறார். உங்களுடைய குறைவுகளை மாற்றப் போகிறார், உங்களை நிறைவாக்க போகிறார். ஆமென். எந்த இடத்துல பின்வாங்கி போய் இருந்தால் ஒரு தேவனுடைய பிள்ளை எந்த சூழ்நிலையிலும் பின்வாங்கி போகக்கூடாது. ஆமென். இயேசுவை குறித்து சாட்சி சொல்லுகிறவன் தான் தேவ பிள்ளை. பிரச்சனைகள் வரும் பொழுது பின்வாங்கி போகாதவன் தான் தேவ பிள்ளை. ஆமென். இந்த உலகத்துல வாழும் பொழுது நீ வெளிச்சத்தின் பிள்ளையாய் வாழ வேண்டும். ஆமென். நல்ல ஆமென். மரணமோ ஜீவனோ உயர்வோ தாழ்வோ எந்த சூழ்நிலையிலும் கிறிஸ்துவின் அன்பை விட்டு பிரிக்காமல் அவரோடு கூட சேர்ந்து வாழ்ந்தால், ஹல்லேலூயா, வேதம் சொல்லுகிறது, உன்னுடைய ஓட்டம் ஜெயமாய் முடியும். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
பரலோகம் தான் என் பேச்சு, பரிசுத்தம் தான் என் மூச்சு.
பாடு.
பரலோகம் தான் என் பேச்சு, பரிசுத்தம் தான் என் மூச்சு. கொஞ்ச காலம் இந்த பூமியிலே, கொஞ்ச காலம் இந்த பூமியிலே, இயேசுவுக்காய் சுவிசேஷத்திற்காய், இயேசுவுக்காய் சுவிசேஷத்திற்காய். என் இயேசு வருவார் மேகங்கள் நடுவே, தன்னோடு சேர்த்துக் கொள்வார். என் இயேசு வருவார் மேகங்கள் நடுவே, தன்னோடு சேர்த்துக் கொள்வார்.
கூடவே வைத்துக் கொள்வார், கூடவே வைத்துக் கொள்வார். பரலோகத்தாய் என் பேச்சு, பரிசுத்தத்தாய் என் மூச்சு.
ஆமென். சொல்லுங்க. பரிசுத்தம் மூச்சு, பரிசுத்தம்.
பரலோகத்தாய் என் பேச்சு, பரிசுத்தத்தாய் என் மூச்சு. உருமாற்றம் அடைந்து முகமுகமாக என் நேசரை காண்பேன். உருமாற்றம் அடைந்து முகமுகமாக என் நேசரை காண்பேன்.
ஆமென்.
தொட்டு தொட்டு பார்த்தேன், இயேசுவை தொட்டு தொட்டு பார்த்தேன்.
விசுவாசம் உள்ளவர்கள், விசுவாசம் உள்ளவர்கள், தேவ பிள்ளைகள், தேவ பிள்ளைகள். ஆமென்.
பரலோகத்தாய் என் பேச்சு, பரிசுத்தத்தாய் என் மூச்சு.
ஆமென்.
பரலோகத்தாய் என் பேச்சு, பரிசுத்தத்தாய் என் மூச்சு. என் சொந்த தேசம் பரலோகமே, எப்போது நான் காண்பேன். என் சொந்த தேசம் பரலோகமே, எப்போது நான் காண்பேன். ஏங்குகிறேன் தினமும், ஏங்குகிறேன் தினமும்.
ஆமென். Hallelujah. Glory. Glory, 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 glory. Hallelujah. Hallelujah. Hallelujah.
பரலோகத்தாய் என் பேச்சு, பரிசுத்தத்தாய் என் மூச்சு.
Amen.
பரலோகத்தாய் என் பேச்சு, பரிசுத்தத்தாய் என் மூச்சு. கொஞ்ச காலம் இந்த பூமியிலே, கொஞ்ச காலம் இந்த பூமியிலே, இயேசுவுக்காய் சுவிசேஷத்துக்காய், இயேசுவுக்காய் சுவிசேஷத்துக்காய்.
Amen. Hallelujah. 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 இயேசுவுக்காய், இயேசுவுக்காய், இயேசுவுக்காய்.
கொஞ்ச காலம் இந்த பூமியிலே, கொஞ்ச காலம் இந்த பூமியிலே, இயேசுவுக்காய் சுவிசேஷத்துக்காய், இயேசுவுக்காய் சுவிசேஷத்துக்காய், இயேசுவுக்காய் சுவிசேஷத்துக்காய்.
கொஞ்ச கால வாழ்க்கை இயேசுவுக்காய், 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 இயேசுவுக்காய். ஆமென். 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 ஹalleluya.
ஆமென். இயேசுவுக்காய். ஹalleluya.
Hallelujah. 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 Hallelujah.
அவருடைய பிள்ளையாய் வாழும்படியாக, சாட்சியாக வாழும்படியாக, சமாதானமாய் வாழும்படியாக, அன்பு கூறும்படியாக, அன்பு செலுத்தும்படியாக, நேசிக்கும்படியான இருதயத்தை இந்த நாட்கள் எங்களுக்குள்ளே சிருஷ்டிக்கும் ஆண்டவரே.
Hallelujah. கரங்களை தட்டி, கரங்களை தட்டி. ஆமென். ஆமென். Glory, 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 glory. அபிஷேகம், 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 நிறைவாய், நிறைவாய். அபிஷேகத்தின் வல்லமை, வல்லமை, வல்லமை. தாரா, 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 பாரா, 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 பாரா.
இந்த ஆராதனை வந்திருக்கிற ஒவ்வொருவருக்குள்ளேயும் அந்த எண்ணத்தை சிருஷ்டிப்பீராக, அந்த இருதயத்தை சிருஷ்டிப்பீராக.
ஆமென்.
இல்லாத உருவாக்குற தெய்வமானவரே, ஆழமாய் நேசிக்கிற, மனதிறந்து நேசிக்கிற, அநேகருக்காக ஜெபிக்கிற, அநேகருக்காக சுவிசேஷத்தை அறிவிக்கிற, அநேகருக்கு உண்மை சாட்சியா ஜீவிக்கிற, நான் இயேசு பிள்ளை என்கிற சாட்சியை காமிக்கிற நல்ல வாழ்க்கை வாழ கிருபை செய்வீராக.
ஆமென். ஆமென்.
ஒவ்வொரு குடும்பங்களிலும் இயேசு உயர்வீராக. உங்களுடைய வாழ்க்கையிலும் இயேசு வெளிப்படுவீராக. உங்களுடைய வாழ்க்கையில சுவிசேஷம் வெளிப்படுவதாக. செய்கிற கிருபைகளுக்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். ஹalleluya.